நார்த் இந்தியன் ஸ்டைல் ஆலு பராத்தா என்னோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் டூ இன் ஒன் ஸ்பெஷலும் இருக்குது, வாங்க பார்க்கலாம். பேனில் two tablespoon coconut oil, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் one teaspoon ginger garlic paste, அப்புறமா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஏற்கனவே நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபைவ் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்ல நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஃபைனலாக கஸ்தூரி மீதி தூவிடலாம். இதுல இருந்து கொஞ்சமா ஹாஃப் போர்ஷன் எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய பேலன்ஸ்ல நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிடலாம். அதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர்ல தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கணும். இதை அப்படியே நம்ம பேலன்ஸ் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிச்சு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டூ இன் ஒன் ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. ஆலு பராத்தாவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். ஆலு பராத்தா எப்படி பண்றதுங்கிறத இது மூலமா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம ஸ்டஃப் பண்றதுக்கு உருளைக்கிழங்கு அதோட சேர்த்து நல்லா மடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்படி காட்டுறோம் இல்லையா, இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் நல்லா கோதுமை மாவு தொட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். இனி நம்ம தோசைக்கல்ல சேர்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்ல ரெண்டு பக்கமும் நல்லா மாத்தி கொடுத்துக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிறதா இருந்தா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து கீ சேர்த்துக்கலாம். ஆலு பராத்தாவும் ரெடி ஆயிருச்சு. நம்ம சர்வ் பண்ணியாச்சு. ஆலு பராத்தாவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆனியன் ரைத்தாவும் வச்சிருக்கிறோம். சூப்பரான காம்பினேஷன்ல ஆலு பராத்தா ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங்.